வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்று காலை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான கண்காட்சியை பார்வையிட்டார். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினை Tamil மக்கள் தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கை வைப்பதற்கு நாங்கள் முனியவில்லை என்று கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் Chennai யில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த அந்த நேரத்தில் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போது இதனை குறிப்பிட்டிருக்கிறார். தற்போதைய அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தி அடைந்து விட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். அனைத்து வலதுசாரி கட்சிகளையும் ஒன்றிணைத்து கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எஸ் எம் மரிக்கார் தெரிவித்திருக்கிறார். மோல்டா குடியரசின் இலங்கைக்கான உயர்ஸ்தானிகருக்கும் இலங்கை ஏற்றுமதி சபைக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது சீனாவின் ஊடக நிறுவனங்களுடன் இலங்கை அரசாங்கம் உடன்படிக்கையில் கைச்சாத்திட உள்ளமை குறித்து இலங்கையின் ஊடக அமைப்புகள் கடும் விசனம் வெளியிட்டுள்ளன. நாடாளுமன்ற பணிக்குழாம் அதிகாரிகள் சிலர் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சுற்றுலா தொடர்பான திட்டங்களுக்காக முன்னர் அமைச்சர்கள் பயன்படுத்திய அரச பங்களாக்களை மேம்படுத்த விலைமனு கோருவதற்கான அரசாங்கத்தின் முடிவை தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் இந்த சொத்துக்களை வாடகைக்கு எடுக்க ஆர்வம் காட்டியிருப்பதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமூக வலைதளங்கள் உள்ளடங்கலாக நிகழ்நிலை தளங்களில் பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் மீறல்கள் தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணைகளை முன்னெடுத்து பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியை வழங்குவதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அரசாங்கத்திடம் வலியுறுத்தியிருக்கிறது. மதுவரியை அதிகரிப்பதனால் மதுபான நிறுவனங்களுக்கு அதிக லாபம் சென்றடைவதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்திருக்கிறது. களுத்துறை தொடாங்கொடை வில்பாத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தொடங்கொடை போலீசார் தெரிவித்தார்கள். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றிருக்கிறது. சிறுமியை பாலியல் சேஷ்டை செய்தமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் அதிர்ஷ்ட லாப சீட்டு விற்பனை செய்யும் நபரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தெரணியகல பகுதியில் பதினெட்டு வயது யுவதி கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள்.
மடு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குஞ்சுக்குளம் பிரதேசத்தில் மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற இளைஞர் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை நீரில் மூழ்கி காணாமல் போயிருக்கின்ற நிலையில் அந்த இளைஞரை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தார்கள். போதைப்பொருள் கடத்தல்காரர் என்று கூறப்படும் கம்பல விதானலாகு சமந்தகுமாரா எனப்படும் வேலேசுதா, அவரது மனைவி மற்றும் மற்றொரு பெண்ணுக்கு Colombo உயர்நீதிமன்றம் எட்டு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. கொழும்பின் சில பகுதிகளில் பன்னிரண்டு மணித்தியாலங்கள் நீர் விநியோகம் தடை செய்யப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்திருக்கிறது. இலங்கையில் இந்த வருடத்தின் ஜனவரி மாதத்தின் முதல் பதினான்கு நாட்களில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் மர்ம வீடொன்று கரையொதுங்கியிருக்கிறது. வல்வை சர்வதேச வினோத பட்டத் திருவிழா தைப்பொங்கல் தினமான நேற்று மிகவும் கோலாகலமாக வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் நடைபெற்றிருக்கிறது. Colombo கங்கராம சீமா மலாக்கா விகாரைக்கு அருகிலுள்ள பேரவாவி துர்நாற்றம் வீசுவதோடு குப்பைகள் நிரம்பி காணப்படுகிறது. இந்த நிலையில் அந்த வாவியை சுத்தம் செய்யும் பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சிகிரியா கோட்டை இரவு நேர பயணத்துக்காக திறக்கப்படும் என்று சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்திகளை புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு இன்று மறுத்திருக்கிறது. இலங்கையின் பல பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. மாங்குளம், கனகராயன் குளம் ஆகிய பிரதேசங்களில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக இரணைமடு குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கிறது. வடமாகாணத்தின் வன்னி பிராந்தியத்தில் பன்னிரண்டிலிருந்து நாற்பது வயதுக்கு இடைப்பட்டவர்கள் மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட டிஜிட்டல் அறிவு பற்றிய ஒரு ஆய்வில் ஏறத்தாழ ஐம்பது சதவீதமானவர்கள் மின்னஞ்சலை பயன்படுத்துவதில்லை என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்திய செய்திகளில் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான மூன்றாவது வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. மூன்றாவது பட்டியலில் பதினைந்து தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். மும்பை மாநகராட்சி உள்ளிட்ட உள்ளூராட்சி தேர்தலில் மகாயுதி கூட்டணியில் உள்ள அஜித் பவார் கட்சி தனித்து போட்டியிடும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்திய ராணுவத்தின் அசைக்க முடியாத துணிச்சலுக்கு தான் தலைவணங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். இந்திய ராணுவ நாளையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அர்ப்பணிப்பு துணிச்சலுடன் பாதுகாக்கும் ராணுவ வீரர்களுக்கு ராணுவ நாள் வாழ்த்துக்களை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தியும் தெரிவித்திருக்கிறார். Chennai சங்கமம் நம்ம ஊரு திருவிழா கிராமிய கலைஞர்களுக்கு ஒரு நாள் ஊதியம் ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்தி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். புதிய வாகனங்களால் மும்பை நகரில் நாளுக்கு நாள் போக்குவரத்து பிரச்சினை அதிகரித்து வருகிறது. இதற்கு தீர்வு காணும் வகையில் நெரிசல் வரி மற்றும் வாகனங்கள் வாங்க புது கட்டுப்பாடுகளை விதிக்க மாநில அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வானிலை மையத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாணயத்தை பிரதமர் மோடி வெளியிட்டிருக்கிறார். இந்திய தலைநகர் புதுடில்லியில் அடர்ந்த புகைமூட்டம், குளிர்ந்த வானிலை காரணமாக தொடர்ந்து விமான சேவைகள் தாமதமடைந்துள்ளது. மதுரை அவனியாபுரத்தில் நடந்து வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டியதில் காயமடைந்த மாடுபிடி வீரர் நவீன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து போனார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரஜோரி மாவட்டத்தில் கண்ணிவெடி வெடித்து ஆறு ராணுவ வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ரஷ்ய ராணுவத்தில் பணியில் இருந்த கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர் யுத்த களத்தில் தாக்குதலில் உயிரிழந்த நிலையில் அங்கு ராணுவ பணியில் ஈடுபட்டுள்ள இந்தியர்கள் அனைவரையும் விரைந்து விடுவிக்க வேண்டும் என்று இந்தியா மீண்டும் ரஷ்யாவிடம் கோரிக்கை வைத்துள்ளது. சரணகோஷம் விண்ணை பிளக்க சபரிமலை பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனம் நடைபெற்றது. பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவாக ஐயப்பன் காட்சி அளித்ததாக பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள். மாட்டு பொங்கலையொட்டி பெரிய கோவிலில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கின்ற நிலையில் பல மணி நேரம் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் அங்கு செய்து வருகிறார்கள். Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி எண்ணாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு பத்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் தென்கொரிய நாட்டில் பதவி நீக்கத்துக்கு ஆளான ஜனாதிபதி யுன் சாக் யோல் இன்று கைது செய்யப்பட்டார். சென்ற மாதம் மூன்றாம் தேதி ராணுவ சட்டத்தை அறிவித்தது தொடர்பான குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கிடையில் தென்கொரியாவில் கைதான அதிபர் யுன் சுக் யோல் விசாரணையின் போது அமைதி காப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். வடகொரியா, ரஷ்யா உட்பட இருபது நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்த நாட்டு மக்களை அறிவுறுத்தியிருக்கிறது. பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலிருந்து கியூபாவை நீக்குவதற்கான உத்தரவை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பிறப்பித்திருக்கிறார். கியூபா மீது அறுபது ஆண்டுகளாக பல்வேறு பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதித்து வருகிறது. கிரீன்லாந்தை ட்ரம்ப் வாங்குவதற்காக புதிய மசோதாவை அமெரிக்க அவையில் கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்கும் முயற்சியில் முறையான பேச்சுவார்த்தை நடத்த அதிகாரம் அளிக்கும் புதிய மசோதாவை அமெரிக்காவில் உள்ள பிரதிநிதிகள் அவையில் கொண்டுவர குடியரசுக் கட்சியினர் திட்டமிட்டுள்ளதான தகவல்கள் வெளிவந்துள்ளன. காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான இறுதி வரவு அறிக்கை இஸ்ரேல் ஹமாஸிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் விரைவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் போர் நிறுத்தத்துக்கான இறுதி வரவு அறிக்கையை ஹமாஸ் தரப்பு ஏற்றுக்கொண்டதாக அதிகாரிகள் நேற்று தெரிவித்தார்கள். இதற்கிடையில் காசா யுத்த நிறுத்த உடன்படிக்கையில் இஸ்ரேல் கைச்சாத்திடும் வரை யுத்தத்தில் ஈடுபடப் போவதில்லை என்று இஸ்ரேலிய படையினர் போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள். சுமார் இருநூறு இஸ்ரேலிய படையினர் இதுகுறித்து கடிதம் ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். Germany யில் நோய்வாய்ப்பட்டு விடுப்பு எடுப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதால் அதன் உண்மைத்தன்மையை அறிய துப்பறியும் அதிகாரிகளை நிறுவனங்கள் தற்போது நியமித்து வருகின்றன.
பிரேசில் அதிபர் பள்ளிக்கூடங்களில் கைத்தொலைபேசிகளை பயன்படுத்த கட்டுப்பாடு விதிக்கும் மசோதாவில் கையெழுத்திட்டிருக்கிறார். இந்தோனேஷியாவில் சமூக ஊடகத்தை பயன்படுத்த குறைந்தபட்ச வயது நிர்ணயிக்கப்பட இருக்கிறது. பிள்ளைகளை சமூக ஊடக தாக்கத்திலிருந்து பாதுகாக்க அத்தகைய வயது கட்டுப்பாட்டை அறிமுகப்படுத்த இந்தோனேஷியா திட்டமிட்டு வருகிறது. மஜிக் முஷ்ரூம் என்பது மின்னியல் சிகரெட்டுகளில் பயன்படுத்துவதற்காக திரவ வடிவில் தயாரிக்கப்பட்ட செயற்கை கஞ்சா என்பதை மலேசிய அதிகாரிகள் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளார்கள். பிரேசிலில் மதுபோதையில் பசுவுடன் பாலியல் உறவுக்கு முயன்றவர் பசு உதைத்ததில் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் டிசம்பர் மாதத்துக்கான சிறந்த ஆடவருக்கான விருதை இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா வென்றிருக்கிறார். துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை மனுபாக்கர் தான் பெற்றுள்ள ஒலிம்பிக் பதக்கங்களை திருப்பி அளிக்க முடிவெடுத்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி மூன்று ரூபாய் எண்பத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் பத்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி நாலு ரூபாய் தொன்னூற்றி மூன்று சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி மூன்று ரூபாய் இருபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் இருபத்தி ஒரு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். நீங்கள் கேட்ட முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.